Amsaveni மேல நீங்களும் அன்பா இருந்து இருக்கீங்க, பேசி பழகிருக்கீங்க.
இருந்திருக்கும்.
நிறைய பார்த்துருக்கோம்.
நீங்க வைக்கிற ஒரே ஒரு குற்றச்சாட்டுன்னா சார்ஜ் பண்றது இது மட்டும்தான்.
இது மட்டும்தான்
ஏன்னா இந்த மாதிரி பண்ணி அவங்க இதுக்கு போனாங்க அப்படிங்கிறது ஒண்ணுதான் நீங்க வைக்கிறீங்க
போனாங்க.
அதுவும் அந்த நடத்தைகள் கெட்டு போனாலும் பிள்ளைங்களுக்காக அதை நாங்கள் வெளியே சொல்லலை, வெளியேயும் சொல்லலை, அவளை வெறுக்கலை.
சார்ஜ். ஒன்று பண்ணலாம், எல்லாரையும் அழைச்சி நேரில் பேசுவோம், சரிங்களா?
எங்கள் மாமியார் வந்து கூடுதலை கோயிலில் கூட்டிகிட்டு போய் பிள்ளையார் கோயில் முன்னாடி வச்சு தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்கள் மாமியார் மட்டும்தான் வந்தாங்க. எங்கள் நாத்தனார் தான் என்னை வந்து வழி அனுப்பிச்சு வச்சாங்க. அவங்க வீட்டில் தான் போய் நான் ஒரு வாரமாக அவங்க வீட்டில் தான் இருக்கேன்.
நான் போகும்போது கயிறு கட்டிட்டான்.
அம்மா எல்லாம் வந்து கிட்ட நின்று கல்யாணம் பண்ணி வைக்கணும். பொய்யெல்லாம் பேசக்கூடாது.
சும்மா இல்லை, பொய்யெல்லாம் பேசாத,
போய்
என்ன
வாயை பொத்து.
நான் பேசவே இல்லை, போய் நான் பேசல.
உண்மையோ அதை மட்டும் தான் பேசிக்கணும்.
என் பிள்ளைங்க ரெண்டு மேலையும் நான் சத்தியம் பண்றேன்.
பொய் தான், சத்தியம் பண்ணு, வேலையை
நான்
1000 பேர் மேல
பாரு.
போய் சொல்ல, எங்க வீட்டுக்கார்ட்ட கேளுங்க மேடம், யார் வந்து
சத்தியம் பண்ணுங்க.
அவன் தான் சொல்றான், எனக்கு தெரியும், நீ பொய்யெல்லாம் பேசாத.
கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு எங்க வீட்டுக்கார்ட்ட கேளுங்க, அவருக்கு தெரியுமில்ல.
முடிஞ்சு வேணா வந்திருப்பாங்க, முடிஞ்சு வந்திருப்பாங்க. நீங்க முடிச்சதுக்கு
முடிஞ்சலாம் வரல,
முடிஞ்சு வந்தேன்,
பிறகு
நான் போறதுக்கு முன்னாடியே கையில மஞ்ச கைத்த வச்சு
முடிஞ்சுதான் வந்தேன். இல்லை
சரி சரி
நின்னது அவருதான்,
சரி
எல்லாம் இருக்கட்டும்.
இவங்க தான் நின்னாங்க.
பேசாத. நான்
இருங்க இருங்க அம்மா
சரி,
கிறிஸ்டின் பொம்பளை, மஞ்சள் கயிறு
அம்மா
அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கலைங்க மேடம்.
தொடுவேனா?
அம்மா
நான் சபைக்கு
இல்லாததை
இருங்க.
போறேன், அதை தான் சொல்றேன்.
பேசாதீங்க. பைபிள் மேல அடிச்சு சத்தியம் பண்ணுங்க. உங்க
நான் பைபிள்
எதுக்கு அடிக்கணும்?
பைபிள் மேல அடிச்சு சத்தியம் பண்ணுங்க நீங்க.
தொடுறவன், நான் மஞ்சள் கயிறு தொடுவேனா?
அம்மா
பொய் பேசாத, வாயை பொத்து முதல்ல, நீ சரியா இரு, முதல்ல சரியா இரு.
நீங்க கல்யாணமே பண்ணி வைக்க நீங்க சொல்லுங்க. என்ன வாய பொத்து? ஏன் வாய பொத்து?
சரிங்க, ஒரு நிமிஷம் ப்ளீஸ்.
வாய் அடக்குங்க.
ம் ம்
நீ பேசுக.
உங்க மகன் லங்கேஸ்வரன், இவங்க ரெண்டு பேரோட ஹஸ்பண்ட் ஃபோன்ல இருக்கார், கொஞ்சம் கேட்போம்.
ம் ஃபோனில் இருக்காரா? பிடிச்சி போடுங்க உள்ள.